வாஸ்து கெட்டு போயிருக்கிறது, அப்பொழுது என்ன செய்ய வேண்டும், என்ன செய்தால் சரியாகும்? இந்த கேள்விக்கு ஒரு பதிலை தருகிறது வாஸ்து. என்ன? காம்பஸ் உதவியால். எப்போதுமே காம்பஸ் இல்லாமல் வாஸ்து பார்க்கக்கூடாது, முடியாது. நாம் நினைத்து கொண்டிருப்போம் இது இந்த திசை என்று, ஆனால் எத்தனை டிகிரி விலகி இருக்கிறது, இடது பக்கமாக வலது பக்கமாக யார் அறிவார்? எனவே காம்பஸ் வைத்து தான், அதாவது திசை காட்டும் கருவியை வைத்து தான் பார்க்க வேண்டும். அப்படி பார்த்து தெற்கு பகுதியில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடியை மாட்டிவிட்டால் அந்த வீட்டில் ஏதேனும் வாஸ்து தோஷம் இருந்தால் அந்த தோஷத்தை அது போக்கும். இது அவர்கள் மூலமாக நாம் பெற்ற ஒன்று. அதை பிரயோகப்படுத்தி பார்த்ததில் நல்லது நடந்ததா? நடந்தது, நடந்தது, எனக்கே நடந்தது. நான் ஒரு வீடு கட்டினேன். எது எது எங்கே வேண்டாம் என்று சொன்னேனோ அந்த இடத்துல எல்லாம் அதை வைத்து விட்டார்கள். நான் இருந்தது மயிலாப்பூர், கட்டிய இடம் சானட்டோரியம். தொழில் சற்று அதிகமாக இருந்தால் என்னால் அடிக்கடி வர முடியவில்லை. ஆறு மாதம் கழித்து வந்து பார்க்கும்போது இருந்தது தென்மேற்கில் டாய்லெட், அருகிலேயே ஒரு கிணறு. தென்மேற்கு குழி ஆணை காவு வாங்கும் வாஸ்து சொல்லுகிறது. அவர் என்ன சொல்லுகிறார்? யாருக்காக வாடகைக்கு விடுங்கிறார். விட்டால் மனசு இருக்குதே, இன்னொருத்தருக்கு பெரிய ஒரு தொந்தரவு கொடுக்க மனம் வருமா? அப்போதுதான் இது ஞாபகம் வந்தது. எப்போதுமே இந்த கலையை கற்றவர்கள், கலையில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு விஷப்பரீட்சை செய்யவும் ஆசை வரும். அப்படி வந்தது தான் எனக்கும். சரியாக அந்த இடத்துல கண்ணாடி மாட்டி ஆண்டுகள் பல ஆயின. நான் நன்றாகத்தான் இருக்கின்றேனே தவிர கெட்டு போகவில்லை. இப்போது என்னுள் ஒரு கேள்வி. அந்த கேள்வி என்ன? அந்த வாசு கண்ணாடி மாட்டியதால், வாசுக்கென்று அந்த கண்ணாடியை மாட்டியதால் ஏற்பட்ட நற் நல்ல பலனா அல்லது ஜாதகத்தால் ஏற்பட்ட நல்ல பலனா? விடை காண முடியாத கேள்வி இது. ஆனால் எது எப்படியோ அதுபோல் ஒரு கண்ணாடியை மாட்டினால் குறை தீரும் என்றால் நல்லது தானே. மிக செலவில்லாத ஒன்று அது, தாராளமாக செய்யலாமே என்று அதை நான் அடுத்தவர்களுக்கு இப்போது சொல்ல ஆரம்பித்திருக்கிறேன்.